Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. தெற்காசியாவில் பெரும் திருப்பம் ஏற்பட போகிறது. பாகிஸ்தான் இரண்டாக உடையும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. பாகிஸ்தானிடமிருந்து பலூச்சிஸ்தான் சுதந்திரம் அடைந்து விட்டதாக பலூச் எழுத்தாளரான மிர் யார் பலூச் பிரகடனம் செய்திருக்கிறார். புகழ்பெற்ற பலூச் எழுத்தாளரும் வழக்கறிஞரும் பலூச் உரிமை போராளியுமான மிர் யார் பலூச் சுதந்திர பிரகடனத்தை எக்ஸ் பதிவு மூலம் வெளியிட்டிருக்கிறார். அவர் அடுத்தடுத்து வெளியிட்டிருக்கக்கூடிய பல்வேறு எக்ஸ் பதிவுகளில் என்ன தெரிவித்துள்ளார் என்பதை பார்ப்போம். பயங்கரவாத பாகிஸ்தான் நொறுங்கும் காலம் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. விரைவிலேயே அதற்கான அறிவிப்பு வரும். எங்களின் நிலப்பகுதியிலிருந்தும் வான்பரப்பிலிருந்தும் கடற்பரப்பிலிருந்தும் சகல ஆயுதங்களையும் போட்டுவிட்டு அனைத்து சொத்துகளையும் விட்டுவிட்டு பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு படை வெளியேற வேண்டும். பலூச் பகுதியிலிருந்து பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு படை வெளியேறும் போது அமைதி காக்கும் படையை ஐநா அனுப்பி வைக்க வேண்டும். பாகிஸ்தானின் ராணுவம், ராணுவ உளவுத்துறை, ISI, முன்கள ராணுவ படை, காவல்துறை, நிர்வாகம் ஆகியவற்றில் பணிபுரியும் பலூச் அல்லாத பாகிஸ்தானியர்கள் அனைவரும் பலூச்சிஸ்தானை விட்டு உடனடியாக வெளியேற வேண்டும். பலூச்சிஸ்தான் மீதான அதிகாரம் புதிதாக அமையவிருக்கும் சுதந்திர பலூச்சிஸ்தான் அரசிடம் ஒப்படைக்கப்பட வேண்டும். விரைவிலேயே இடைக்கால அரசு அறிவிக்கப்பட வேண்டும். பலூச் புதிய அமைச்சரவையில் பெண்கள் இடம்பெற வேண்டும். சுதந்திர பலூச்சிஸ்தான் அரசுக்கான அதிகாரபூர்வ வைபவம் விரைவில் நடைபெறும். தேசிய அணிவகுப்பு மரியாதையை ஏற்கவும் எங்களை ஆசீர்வதிக்கவும் நட்பு நாடுகளின் தலைவர்களுக்கு நாங்கள் அழைப்பு விடுப்போம். ஜனநாயக பலூச்சிஸ்தான் குடியரசின் சுதந்திரத்தை ஐநா அங்கீகரிக்க வேண்டுமென கேட்டுக் கொள்ளுகிறோம். இதற்கு ஆதரவு திரட்டும் பொருட்டு ஐநாவில் அங்கத்துவம் பெற்றுள்ள நாடுகளின் கூட்டத்துக்கும் அழைப்பு விடுக்கிறோம். புதுடெல்லியில் பலூச் தூதரகம் அமைய இந்தியா அனுமதிக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுக்கிறோம் என்று பதிவிட்டிருக்கிறார் மிர் யார் பலூச். மற்றொரு எக்ஸ் பதிவில் தனி கரன்சி அச்சிடுவதற்கும் பாஸ்போர்ட் வழங்குவதற்கும் கோடிக்கணக்கில் நிதி தேவைப்படுகிறது, அதற்கு நட்பு நாடுகள் உதவ வேண்டும் என்றும் மிர் யார் பலூச் கோரிக்கை விடுத்துள்ளார். இதற்கிடையே லண்டனில் வசிக்கும் சுதந்திர பலூச்சிஸ்தான் இயக்கத்தின் தலைவரான ஹயர் பயர் மாரி ஒரு பரபரப்பான கட்டுரை எழுதியிருக்கிறார். பலூச் வர்ணா என்கிற இதழில் இடம்பெற்றிருக்கும் கட்டுரையில் மாரி என்ன கருத்தை முன்வைத்திருக்கிறார் என்பதை பார்ப்போம். மும்பையில் உள்ள ஜின்னா இல்லத்தை பலூச் மக்களிடம் ஒப்படைத்து அதற்கு பலூச்சிஸ்தான் இல்லம் என்று பெயரிடுமாறு இந்திய அரசுக்கு கோரிக்கை விடுக்கிறேன். இந்தியாவை இரண்டாக்க திட்டமிட்டவர் முகமது அலி ஜின்னா. இப்போது பாகிஸ்தானை இரண்டாக்கி பலூச் விடுதலையை திட்டமிட பலூச் தலைவர்களுக்கு அந்த இல்லமே பொருத்தமான இடமாகும். 1947 பலூச்சிஸ்தான் விவகாரத்தை ஐநா புறக்கணித்து வருகிறது. நடுநிலையுடன் ஐநா நடந்து கொள்ளவில்லை. தனது அரசியல் நோக்கங்களுக்காக பலூச்சிஸ்தானை பாகிஸ்தான் தொடர்ந்து சுரண்டி வருகிறது. பலூச் மட்டும் விடுதலை பெற்றுவிட்டால் பாகிஸ்தான் இல்லாமலே போய்விடும் என்று குறிப்பிட்டிருக்கிறார் ஹயர் பயர் மாரி. இந்நிலையில் பலூச்சிஸ்தான் மாகாணம் குஷ்தர் மாவட்டத்தில் அதிர்ச்சி தரும் சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. அங்குள்ள பாகிஸ்தான் ராணுவ பள்ளிக்கூட பஸ் ஒன்று குழந்தைகளை ஏற்றிக்கொண்டு சென்று கொண்டிருந்தது. மலைப்பகுதி அருகே சாலையில் பஸ்ஸை குறிவைத்து தற்கொலைப்படை தாக்குதல் நடத்தப்பட்டது. இந்த தாக்குதலில் பஸ் வெடித்து சிதறியது. இந்த சம்பவத்தில் 3 பள்ளி குழந்தைகள் உள்பட 5 பேர் உயிரிழந்தனர். மேலும் 38 பேர் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்து விரைந்து வந்த பாதுகாப்பு படையினர் படுகாயமடைந்தவர்களை மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சைக்கு அனுமதித்தனர். பலூச் லிபரேஷன் ஆர்மி, அதாவது BLA என்று அழைக்கப்படும் பலூச் விடுதலை படை என்கிற போராளி குழுவுக்கும் பாகிஸ்தான் ராணுவத்துக்கும் இடையே அடிக்கடி மோதல் நடந்து வருகிறது. எனவே தற்கொலைப்படை தாக்குதலை BLA முன்னெடுத்திருக்கலாம் என்று தகவல் வெளியாகி இருக்கிறது. ஆனால் இந்த சம்பவத்துக்கு பின்னால் இந்தியா இருப்பதாக குற்றம் சாட்டி இருக்கிறது பாகிஸ்தான். குழந்தைகள் மற்றும் அப்பாவி பொதுமக்களை இந்தியா எப்போதும் குறிவைத்தது கிடையாது. பயங்கரவாதிகளையும் எதிர்த்தரப்பு ராணுவத்தையும் தான் இந்தியா தாக்கும். ஆனால் பாகிஸ்தான் நம்மீது அபாண்டமாக குற்றம் சாட்டி இருக்கிறது. இதிலிருந்து ஒன்றை புரிந்து கொள்ளலாம். இனி பாகிஸ்தானுக்குள் நடைபெறும் ஒவ்வொரு தாக்குதல் சம்பவத்துக்கும் இந்தியாவே பொறுப்பு, இந்தியாவே காரணம் என்று பாகிஸ்தான் கூறப்போகிறது. அதற்கான தொடக்கம் தான் இது. ஜம்மு காஷ்மீரில் நடைபெறும் சம்பவங்களுக்கு பாகிஸ்தான் பொறுப்பென்றால், பலூச்சில் நடைபெறும் சம்பவங்களுக்கு இந்தியாவே பொறுப்பு என்கிற நிலைப்பாட்டை நோக்கி பாகிஸ்தான் நகர்ந்து கொண்டிருக்கிறது. BLA வெளியிட்டிருக்கும் மற்றொரு வீடியோவில் பாகிஸ்தான் ராணுவத்தினரை ஏற்றிச் செல்லும் வாகனம் குண்டு வைத்து தகர்க்கப்படும் காட்சி இடம்பெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் 14 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாக பலூச் விடுதலை படை கூறியிருக்கிறது. பலூச் மாகாணத்தில் பாகிஸ்தான் அரசுக்கு எதிராக தொடர்ந்து மோதல் போக்கு காணப்படுகிறது. மார்ச் 11ஆம் தேதி ரயில்வே தண்டவாளங்களை வெடிக்கச் செய்தும் துப்பாக்கி முனையிலும் ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயிலை BLA கடத்தி சென்றது பலருக்கு நினைவிருக்கும். அது குறித்து நாம் காணொளி கூட வெளியிட்டிருந்தோம். அந்த ரயிலில் 450 பயணிகள் இருந்தனர். அவர்களில் பெண்கள், குழந்தைகள் உள்பட 300க்கும் மேற்பட்டோர் விடுவிக்கப்பட்டனர். மீதி இருந்த 200க்கும் மேற்பட்டோர் பிணை கைதிகளாக சிறை வைக்கப்பட்டனர்.
பலுச்சிஸ்தான் மாகாணத்தின் கொட்டாவிலிருந்து கைபர் பக்துன்வா மாகாணத்தின் பெஷாவர் வரை செல்லும் ஜாஃபர் எக்ஸ்பிரஸ் ரயில் மலைப்பாங்கான பகுதியில் சென்று கொண்டிருந்த போது சுரங்கப்பாதை அருகே ரயிலை நிறுத்திய BLA போராளிகள் அதனை கடத்தி சென்றனர். ரயிலில் பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள், போலீசார், உளவுத்துறை அதிகாரிகளும் பயணித்தனர். அவர்களும் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். இந்நிலையில் பாகிஸ்தான் ராணுவத்தினருக்கும் போராளிகளுக்கும் இடையே துப்பாக்கி சண்டை நடைபெற்றது. இதில் போராளிகள் 16 பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். பயணிகள் அத்தனை பேரும் மீட்கப்பட்டனர் என்று பாகிஸ்தான் ராணுவம் தெரிவித்திருந்தது. ஆனால் BLAவின் ஊடக பிரிவான ஹக்கல் 35 நிமிடங்கள் ஓடக்கூடிய தர்ராயி போலன் 2.0 என்கிற புதிய வீடியோவை தற்போது வெளியிட்டிருக்கிறது. அதில் பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்களை BLAவினர் பாதுகாப்பாக கொண்டு செல்லுகின்றனர். 200 பாகிஸ்தான் அதிகாரிகளை 2 நாட்கள் பிணை கைதிகளாக வைத்திருப்பதற்கு முன் தண்டவாளத்தில் வெடிகுண்டு வைத்து அதனை தகர்த்து ரயிலை கடத்திய விவரங்களை வீடியோ காட்டுகிறது. பாகிஸ்தான் ராணுவமோ 30 மணி நேர முற்றுகை மற்றும் தாக்குதலில் 33 கிளர்ச்சியாளர்கள் கொல்லப்பட்டனர் என தெரிவித்தது. 23 வீரர்கள், 3 ரயில்வே ஊழியர்கள் மற்றும் 5 பயணிகள் மட்டுமே பலியானார்கள் என்றும் அது தெரிவித்தது. ஆனால் பலூச் விடுதலை படையோ ரயிலில் பிணை கைதிகளாக பிடிக்கப்பட்ட 214 பாகிஸ்தானிய ராணுவ வீரர்களும் கொல்லப்பட்டு விட்டனர் என்று தெரிவித்திருக்கிறது. BLA படைக்கு மிகப்பெரிய இழப்பு என பாகிஸ்தான் ராணுவம் கூறியிருந்தது. ஆனால் அதற்கு நேர் மாறாக படை பெயர்கள் மற்றும் புகைப்படங்களை BLA வெளியிட்டிருக்கிறது. வீடியோவில் பேசும் போராளி ஒருவர், துப்பாக்கியை தடுத்து நிறுத்த இன்னொரு துப்பாக்கி தேவைப்படுகிறது. தயக்கமோ வாழ்க்கையை பற்றிய கவலையோ இன்றி எதிரியை தாக்குவது என பலூச் இளைஞர்கள் முடிவு செய்து விட்டனர். தியாக வாழ்வுக்காக தந்தையை ஒரு மகன் பிரிகிறார். அந்த தியாகத்தை அனுமதித்து தந்தையும் மகனை பிரிகிறார் என்று கூறியிருக்கிறார். அந்த புதிய வீடியோ BLA படையின் வலிமையை மீண்டும் உறுதிப்படுத்தி உள்ளதுடன் அவர்களுடைய வளர்ச்சியும் வெளிப்படுத்தி பாகிஸ்தான் ராணுவத்துக்கு சவால் விட்டிருக்கிறது. இதற்கிடையில் லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாத அமைப்பின் இணை நிறுவனரான அமீர் ஹம்சா எனும் பயங்கரவாதி நேற்று லாகூரில் உள்ள தனது வீட்டிலிருந்து மர்மமான முறையில் கீழே விழுந்து படுகாயமடைந்தார். அமீர் ஹம்சாவின் முகம் சிதைந்து போயிருக்கிறது. உடலின் பல பாகங்களில் படுகாயம் ஏற்பட்டுள்ளது. தற்போது ராணுவ மருத்துவமனையில் ICUவில் அமீர் ஹம்சா அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். பாகிஸ்தான் உளவு அமைப்பான ISI மற்றும் ராணுவத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இருந்து வரும் அமீர் ஹம்சா மீது யாரோ ஒருவர் கை வைத்துள்ளார். அது யார் என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக உள்ளது. அமீர் ஹம்சா வீட்டிலிருந்து கீழே விழுந்தது விபத்தா அல்லது திட்டமிட்ட சதியா என்கிற கோணங்களில் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். முன்னதாக இந்தியாவில் பயங்கரவாத தாக்குதல் நடத்த மூளையாக செயல்பட்ட லஷ்கர் இ தொய்பா பயங்கரவாதி அபு சைஃபுல்லா கலீத் கடந்த 18ஆம் தேதி மோட்டார் சைக்கிளில் வந்த அடையாளம் தெரியாத சில மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதிலிருந்து ஒரு செய்தி தெளிவாகிறது. இந்தியாவுக்குள் புகுந்து வேட்டையாட துடிக்கும் பயங்கரவாதிகள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் வேட்டையாடப்படுவார்கள். வேட்டையாடுவது யார், அதற்கு காரணம் யார், அதனுடைய ரிஷி மூலம் என்ன, நதி மூலம் என்ன, ஒருவராலும் கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் வேட்டையாடப்படுவது உறுதி. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.